சுற்றிலுமே நிறைய கோயில்கள் இருக்குது. அதோடைய வணக்க வழிபாடு பார்க்கும்போதே தெரியும், இதுக்கெலாம் காசு செலவு பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காசுக்கு ஏற்ற மாதிரி இறைவனை வணங்குறது. சின்ன கோயில் இருக்குது, அந்த தெருவுள்ள அவங்க போவாங்க. அவங்க வந்து எப்படின்னா, பக்கத்து தெருவில் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி பெரிய கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு அனுமதி இல்லை. இதுதான் உண்மையான இறைவன், இந்த இடத்துல தான் நிம்மதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியுது. நான் அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப ரொம்ப இதாக இருந்துச்சு அந்த மாதிரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் வந்து இளந்தமிழன். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி என்ன
என்னுடைய பெயர் வந்து இர்ஃபான். இதுக்கு முன்னாடி தான் இளந்தமிழன். நான் இஸ்லாத்தை ஏற்று இரண்டு வருடங்கள் ஆகுது. நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்திருக்கேன். எனக்கு இஸ்லாம் கிடைச்சது காரணம் ஒரு வகையில் அந்த இந்து மதம் கூட தான். ஏன்னா இந்து மதத்தை பார்த்து தான் நான் இஸ்லாத்துக்கு வந்ததாக இருக்குது. எப்படின்னா, எனக்கு ஆரம்பத்தில் வந்து கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் இல்லை, கடவுளே இல்லை அப்படிங்கிறத அந்த அந்த சிந்தனைக்கே போகலை. கடவுள் இருக்கிறாரு, கடவுள் தான் நம்மளை படைச்சாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனையே நமக்கு இல்லை. எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில் அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் ஊர்லலாம் கோயில்லாம் கிடையாது. எங்கள் வீட்லேயுமே அதிகமாக கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்காது. எங்கள் அம்மா வேலைக்கு போவாங்க, எங்கள் அப்பா வேலைக்கு போவாங்க. வயல் வேலைக்கு போயிட்டு தினந்தோறும் வேலைக்கு போனால் தான் அன்னைக்கு உணவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் படிக்க போகிறோம், அவங்க வேலைக்கு போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கள் அம்மா கோயிலுக்கு போக மாட்டாங்க. அதுக்கான நேரமும் அவங்களுக்கு கிடையாது. எங்களை வளர்க்குறதுக்கு, எங்களை படிக்க வைக்கிறதுக்கு இதுதான் அவங்களுடைய நேரமாக இருக்குது. எங்கள் வீட்லேயுமே எப்பயாவது ஒரு பண்டிகை வரும், வரும்போது மட்டும்தான் வீட்டில் சூடம் சாம்பிராணி அந்த மாதிரி வச்சு சின்னதாக ஒரு ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதுவுமே ரொம்ப அதுக்குன்னே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. சும்மா கடமைக்கு எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இருந்தால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அதுவுமே பண்ண மாட்டாங்க. சமையல் பண்ணுறது இதுலேயே இருப்பாங்க. வேலைக்கு போகிறது, சமையல் பண்ணுறது, ஆடு கோழி இதை பார்த்துக்கிறதுல தான் இருப்பாங்க. எங்கள் தெருவுலையுமே கோயில்கள்லாம் கிடையாது. அதனால என்னவோ நாங்கள் எல்லாருமே வெளியூரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு தான் போவோம். அப்படி போகையில் தான் நம்ம எப்படி போவோம்னா, பக்கத்து தெருவில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு போகும்போது அங்கே யார் இருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, ஹை கேஸ்ட்டு, கொஞ்சம் உயர்ந்த குலம் இங்கே சொல்லக்கூடிய அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அங்கே முன்னிலை வகிப்பாங்க. அவங்க தான் அங்கே எல்லாமே எடுத்து செய்கிறது. அவங்க தான் உள்ள மெயினாக பார்த்தா தெரியும், நம்ம ஊருக்காரங்க யாருமே அங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்க எல்லாருமே ஓரத்தில் எங்கேயாவது அங்கங்கே நிற்பாங்க. ஆனால் அங்கே மெஜாரிட்டி அவங்க தான் எடுத்து எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நம்ம நம்ம ஊருக்காரங்களாம் இந்த மாதிரி பண்ண மாட்றாங்களே, ஏன் பண்ண மாட்றாங்க, ஏன் அவங்களாம் எடுத்து செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நான் யோசிப்பேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சுற்றிலுமே நிறைய கோயில்கள் இருக்குது. அதோடைய வணக்க வழிபாடு பார்க்கும்போதே தெரியும், இதுக்கெலாம் காசு செலவு பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காசுக்கு ஏற்ற மாதிரி இறைவனை வணங்குறது. இங்கே போனால் காசு கம்மியாக இருக்கா, அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அங்கே இறைவனை வணங்குவாங்க. இங்கே இன்னும் காசு நல்லா பணக்கார கோயிலாக இருக்குது, நல்லா பணங்க பணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவாக தெரியும். அதிலே பார்த்தா தெரியும், இந்த தெரு இந்த தெரு அப்படின்னு பார்த்து தெரிய தெரியும்ல. அந்த மாதிரி இந்த தெரு நல்லா ரிச்சாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த தெருவில் வந்து நல்லா சாமிக்கு என்னென்ன வாங்கி போடலாம், மாலைலாம் நல்லா பெருசாக கட்டலாம், இன்னும் நல்லா பெரிய பெரிய செலவுகள் பண்ணி ஆர்கெஸ்ட்ரா வைக்கலாம், கரகாட்டம் வைக்கலாம், இந்த மாதிரி செலவுகள் அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி வெடி வான வெடிக்க வைக்கலாம், அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ காசு கம்மியாக இருக்கும்போது இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க சின்ன கோயில் இருக்குது அந்த தெருவுள்ள அவங்க போவாங்க. அவங்க வந்து எப்படின்னா, பக்கத்து தெருவில் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி பெரிய கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு அனுமதி இல்லை. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்க தெருவுலேயே ஒரு கோயில் ஒன்று ரெடி பண்ணி அவங்க அங்கே பூஜை பண்ணி அங்கே படுத்திருந்து அந்த அந்த பூஜைகள்லாம் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க எல்லாருமே தனித்தனியாக தான் கோயிலுக்கு போவாங்க. இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு போகிறாங்க அப்படின்னா சேர்ந்து ஒரு தெருவில் இருக்காங்க, ஒரு ஊராட்சியில் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே ஒன்று மண்ணா தான் பழகுறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து இந்த கோயில் விஷயம் இங்கே வரும்போது எல்லாருமே சேர்ந்து மலைக்கு போக மாட்டாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக ஸ்ப்ளிட்டாக ரெண்டு வேனு தனியாக கிளம்பும். இந்த தெருவில் உள்ளவங்களுக்குலாம் அவங்க தனி வேனு, இந்த தெருவில் உள்ளவங்களாம் அவங்க தனி வேனு. அவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு டேட்டில் போவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து கடவுள் மேலே என்ன நம்பிக்கையே இல்லை சுத்தமாக. நான் கடவுளே நம்பலை அப்போ. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர் போகும்போது தான் எங்கள் அண்ணன் பார்த்தேன். எங்கள் அண்ணன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான். இஸ்லாத்தை ஏற்றுட்டு அவன் இருக்கும்போது போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவன் வணங்குறத வழிபாடெல்லாம் பார்த்தேன்.
அப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது அவனை பார்க்கும்போது தான் மன நிம்மதி என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரிஞ்சுது. எப்படின்னா அவங்க செய்கிற அந்த தொழுகை முறை, இறைவனை வணங்குறதுக்கு இறைவனை வணங்குறதுக்கு எந்த ஒரு காசு பணம் சூடம் சாம்பிராணி இதெல்லாம் தேவை கிடையாது. எந்த ஒரு தேவையுமே இல்லை இறைவனுக்கு. நம்ம கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமாக, நம்மளோட ஆடை சுத்தமாக, நம்மளோட உடல் சுத்தமாயிருச்சு, ஆடை சுத்தமாயிருச்சு, நம்மளோட உள்ளமும் சுத்தமாயிடும். நம்ம நார்மலாகவே காலையில் ஸ்கூலு இல்லை காலேஜு இல்லை ஆஃபீஸை கிளம்பும்போது காலையில் ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா அயன் பண்ண நல்லா சுத்தமாக துவைச்ச அயன் பண்ணி ட்ரெஸ் போட்டுட்டு அதில் வாசனை திரவியெல்லாம் போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது நமக்குள்ளே காலையிலே ஒரு ஃபீல் வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷான மைண்டு வரும். அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் ஒரு ஃபீலு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு சிந்தனையும் தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் நான் இஸ்லாத்தில் பார்த்தேன். அவன் தொ தொழுகக்கூடிய அந்த செயல், அவன் தொழுகைக்கு முன்னாடி அவன் வந்து தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு தன்னுடைய ஆடைகளையும் நல்லா நீட்னஸாக வச்சுக்கிட்டு அந்த ரூமையும் நீட்டாக வச்சுக்கிட்டு அந்த அந்த தொழுகைக்கான அந்த விரிப்புகளை விரிச்சிட்டு அழகாக பொறுமையாக நிம்மதியாக அந்த இறைவனுக்கு முன்னாடி நின்று எதுக்க வந்து எந்த ஒரு சிலையும் இல்லை, அதுக்கு வந்து பூஜை செய்யக்கூடிய பொருள்களும் கிடையாது, பணம் தேவை கிடையாது. தன்னுடைய இறைவனை தன்னோட மனசில் நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது தன்னுடைய இறைவனுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவன் நின்றுட்டு இறைவன் முன்னாடி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. அவன் கதவை சாத்திக்கிட்டு அவங்க தொழுதுட்டு இருக்காங்க, நீ கொஞ்சம் வெளில நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில நின்று பார்த்துட்டு இருக்கேன். நைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சுஜித்துக்கு போகும்போது தான் நான் பார்க்குறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் சுஜித்துலேருந்து எழுந்துச்சி வெளில வரான். அந்த சுஜித்தில் இருக்கும்போது தான் எனக்கு அந்த இது அப்போ தான் எனக்கு ஃபீலே ஆகுது, இதுதான் உண்மையான இறைவன், இந்த இடத்துல தான் நிம்மதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியுது. நான் அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப ரொம்ப இதாக இருந்துச்சு, அந்த மாதிரி அது சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. அப்போ அதை பார்க்கும்போது தான் எனக்கும் இந்த மாதிரி இருக்கணும். எனக்கு அவன் ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருந்தான், தண்ணி குடிக்கிறதுனா இப்படி தான் குடிக்கணும், இதெல்லாம் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். இது ஏன் இப்படி குடிக்கணும், இதில் என்ன ரீசனு, தாடி ஏன் வைக்கணும், மீசை ஏன் வலிக்கணும், பேண்ட்டை ஏன் இவ்வளோ தூரம் ஏற்றி கட்டணும், இதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்க கேட்க எனக்கு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ப்ளஸ்ஸு அவனோட லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கூட நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பான் பயான்லாம், அப்துல் பசித் புகாரி பயான் பயான்லாம் இருந்துச்சு. அதில் பார்க்கும்போது சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசின பயான்லாம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது சரி சும்மா தெரிஞ்சுப்போம், நம்ம எல்லா மதத்துலேயும் நம்ம வீட்டில் நம்ம இந்து மதத்தில் இருக்கோம், அதில் கூட சொர்க்கம் நரகம், சொர்க்கத்தில் படம் பார்த்துருப்போம், நரகத்துக்கு போனால் அவங்களை எண்ணெயை போட்டு வறுத்துருவோம், சொர்க்கத்துக்கு போனால் இதெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கற்பனைக்காக சொல்லியிருப்பாங்க, மனுஷன் ஒழுக்கமாக இருக்கணுக்காக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இவர் பேசின அந்த பயானை பார்க்கும்போது அவர் இன்ச்சு பை இன்ச்சாக பேசுகிற மாதிரி இருக்குது. நீ இந்த தவறு செஞ்சினா நரகத்துக்கு போவ, என்னென்ன தவறுக்கு என்னென்ன தண்டனை, என்னென்ன நன்மைகள்லாம் செஞ்சினா எப்படி எப்படின்னா உனக்கு வந்து நற்கூலிகள் கிடக்க கிடைக்கும் அப்படிங்கிறத இப்படிலாம் சொல்லும்போது, அப்போ எப்படிலாம் இருந்தால் என்னென்ன மாதிரி தண்டனை கிடைக்கும், என்ன மாதிரி நன்மைகள் செஞ்சால் எந்த மாதிரி சிறப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது அவர் பேசக்கூடிய வார்த்தை எல்லாமே கரெக்டாக அந்த அறிவுபூர்வமாக ஒரு மனுஷனுக்கு ஏற்ற அதில் பொய் இல்லாமல் பொய்யை கலக்காமல் தெளிவாக அவர் பேசுகிறது நல்லாவே தெரியுது. அதை நான் பார்க்கத்தான் எனக்கு இன்னும் அது பிடிச்சி போச்சு. அதுவும் பிடிச்சிருச்சு, ப்ளஸ் தொழுகையும் பிடிச்சிது. அவன் சொன்ன லாஜிக் கரெக்டாக இருந்தது. இறைவனை வந்து எதுக்கு இறைவன் கிடையாது, சிலை கிடையாது, எதுவுமே கிடையாது, உருவம் கிடையாது, அவனை நம்ம க மனசால் நினைக்கிறது இறைவனுக்கு தெரியும் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட் கரெக்டான கான்செப்ட். அப்போ அந்த இறைவனுக்கு நம்ம வந்து காசு செலவழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ கொரோனா டைம்லாம் நான் இன்னும் யோசிப்பேன், கொரோனா டயத்தில் கடல்லாம் சாத்திட்டாங்க. இப்போ நான் முஸ்லீம் அல்லாதவர்கள் இறைவனை வணங்கும் போது எப்படி அவங்க சூடம் சம்பளம்லாம் எப்படி கடைக்கு போய் வாங்கி எப்படி அவங்க வணங்குவாங்க? ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி கிடையாது. அவங்க பள்ளிவாசல் போகணுன்னாலுமே வீட்டில் இருந்து தன்னுடைய இறைவனுக்கு நம்ம மனசில் என்ன நினைக்கிறோங்கிறது தெரியும். அப்போ அவங்க கொரோனாவாக இருக்கட்டும், எந்த ஒரு கோவிட் எது இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் இருந்துகிட்டே இறைவனை வந்து வணங்குறாங்களே, இறைவன்கிட்ட பேசுகிறாங்களே அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இருந்துச்சு. அதன் மூலியமாக தான் நான் வந்து அதை தெரிஞ்சுக்கணும், இன்னும் நல்லா அது டீப்பாக நம்ம படிக்கணும், டீப்பாக படித்து அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் சொல்லியிருக்கு. எப்படி நம்ம சுத்தமாக இருக்கணும், எப்படி தண்ணி குடிக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி ட்ரெஸ் போடணும், எப்படி குளிக்கணும், எல்லாமே நம்ம நம்ம அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே அது இஸ்லாம் சொல்லியிருக்கு. அப்போ இது எப்படி தான் சொல்கிறாங்க, எப்படி எல்லாமே நல்லாவே இருக்கே, அப்போ இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்கிறதுக்கு தேவையானதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு, அப்போ தெரிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு தான் படிக்கலாம் அப்படின்னு போகும்போது அவனோட நண்பர்கள்லாம் அங்கே அறிமுகப்படுத்தினான் கோயம்புத்தூரில். அவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து பேசுனாங்க. ஃபஸ்ட்டு என்ன என்கிட்ட வந்து ஒருத்தர் சலாம் சொல்லும்போது நான் ரிப்ளை சலாம்னே சொல்லலை, எனக்கு கூச்சமாக இருந்தது, என்னடா அது சலாம்லாம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ரிட்டனு ஒரு ஒன் இயர் பேக் அப்புறம் நான் மறுபடியும் நான் கோயம்புத்தூர் போனேன். அந்த இஸ்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போய் படித்து அதை பற்றி புரிஞ்சு அங்கே போய் படிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இஸ்லாம் வந்து உண்மையான இறைவன் இவன் தான் அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரியும் போது நான் ஒன் இயர் பேக் அப்புறம் மறுபடியும் அதே கோயம்புத்தூர் போயிட்டு அந்த நண்பர்கள்லாம் சந்திக்கும் போது நான் தான் ஃபஸ்ட்டு சலாம் சொல்லி அவங்ககிட்ட இன்னும் நல்லா டீப்பாக ரொம்ப அந்யோன்யமாக நான் பழகுறேன். அப்படி என்னை மாற்றிடுச்சு அந்த இஸ்லாம். அந்த நான் படிக்க போன அந்த இடம், அதை நான் படித்த பிறகு எல்லாருமே சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே டீப்பாக நல்ல முறையில் பழகணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தது. இதுதான் எனக்கு இஸ்லாம் வர்றதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.